என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய இந்த காய்கறிகளும் பூக்களும் விளைவதற்கு இவ்வளவு அறுவடை பண்ணுறதுக்கும் காரணம் நான் கொடுக்குற ஃபெர்டிலைசர் தான். இது 10ஆம் தேதி அறுவடை பண்ணேன். அப்புறம் 13ஆம் தேதியும் அறுவடை பண்ணியிருக்கேன். நான் அது கொடுக்குற ஃபெர்டிலைசர் இது எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கெல்லாம் சேர்த்து போடுவேன். இது வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம், இதெல்லாம் அந்த மழைக்கு முன்னாடியே போட்டு விட்டுட்டேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ பெருசு பெருசாக கத்திரிக்காய், பச்சை மிளகாய் மற்றும் பூசணிக்காய் எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த ரோஸுக்கெல்லாம் என்ன உரம் கொடுப்பீங்கன்னு. நான் இந்த காய்கறி செடிகளுக்கு என்ன உரம் போடுறேனோ அதுதான் கொடுப்பேன். மேலும் என்னோடய கிச்சன்லேருந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு வரேன் கிச்சன் வேஸ்ட் ஃபெர்டிலைசரை 5 நாள் ஊற வச்சு அதில் நுண்ணுயிர்கள் ஃபார்ம் பண்ண வச்சு உயிர் உரங்களாக மாற்றி கொடுப்பேன். இங்கே பாருங்கள், 10ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் அறுவடை பண்ணது எவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கு பாருங்கள். நான் இங்கே பாருங்கள், இது கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணி வர வேஸ்ட்டு. 5 நாளைக்கு அப்புறம் பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ நுண்ணுயிர்கள் ஃபார்ம் ஆகிருக்கு. இந்திய செடிகளுக்கு இன்னும் நிறைய இது கொஞ்சம் சாலிடாக இருக்கும். நிறைய தண்ணீர் ஊற்றி செடிகளுக்கு ஊற்றும் போது சூப்பராக வளர்ந்து வந்து காய்களும் நிறைய கிடைக்கும். மழைக்கு பிறகு நான் இந்த உயிர் உரமும் அதுக்கு கொடுத்தேன் பாருங்கள். இதை எடுக்கும்போது எவ்வளவு திக்காக குளுகுளுப்பாக இருக்குது பாருங்கள். நான் அது என்ன காரணம் என்ன, அதில் நான் நிறைய பைனாப்பிள் தோல், பப்பாயா தோல், வாழைப்பழத்தோல் எல்லாமே அதில் கலந்து வச்சுருப்பேன். அதனால் அது திக்காக இருக்குது. தண்ணி நிறைய கலந்து எல்லா செடிகளுக்கும் ரோஸ்லேருந்து மற்ற ஃப்ளவர்ஸ்க்கும் என்னோடய குரோட்டன்ஸ்க்கும் எல்லாமே இந்த தண்ணி தான். இன்றைக்கும் இந்த தண்ணி தான் நான் ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்கள், இதை ஊற்றும் போது செடிகள் நன்றாக வளர்ந்து பூக்களும் நல்லா வளர்ந்து நமக்கு நிறைய காய்கள் கிடைக்கும். மற்றபடி இந்த கிச்சன் வேஸ்ட் ஃபெர்டிலைசருக்கு கூட கொஞ்சம் மீன் அமிலம் கலந்தும் ஊற்றுவேன். வாரத்துக்கு இப்படி மாற்றி மாற்றி ஊற்றும்போது நம்ம செடிகள் நன்றாக வளர்ந்து வரும். மண் சாயில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர்னால சூப்பராக வளர்ந்து வந்து நமக்கு காய்கள் கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணுறதை எங்கேயுமே தூக்கி போடாமல் நிறையவே நீங்கள் இந்த செடிகளுக்கு போடுங்க. அந்த வேஸ்ட்டையும் எடுத்து அந்த செடிகளோட மூட்டில் புதைச்சி வைங்க. இது 10ஆம் தேதி அறுவடை பண்ணது, அங்கே காமிச்சது 13ஆம் தேதி. இந்த 2 நாளும் ஒரே வாரத்துக்குள்ளே நான் அறுவடை பண்ணியிருக்கேன். பூக்கள் அவ்வளோ நிறைய பூக்கள் அப்போது அறுவடை பண்ணேன். நேற்றைக்கும் அறுவடை பண்ணியிருக்கேன் பூக்கள். எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஃபெர்டிலைசர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. God bless you all. Thank you. Happy Pongal.